Hello Connecting channel people, அம்பானியோட சன்னான அனட் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்ட்க்கும் திருமணம் நடந்துருச்சு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க அவ்வளோ சீக்கிரமாக அவங்க வீட்டுக்கு வந்த கெஸ்டர்ஸ் எல்லாம் அப்படியே சும்மா அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? Never it's happening. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தது எல்லாமே top most celebrities, politicians, actor and ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லி பயங்கரமான ஆளெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாருமே வந்துட்டு ஆ ஓகேப்பா வந்துட்டீங்களா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப முடியாது இல்லையா? எல்லாருக்குமே பரிசு பொருட்கள் அப்படின்றது கொடுக்கப்படணும். அது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலை மதிக்க முடியாத பரிசு பணங்கள்லாம் வந்து குமிச்சு அமைச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பரிசு பொருட்கள் மொத்தமே வந்து வந்த செலிப்ரிட்டிஸ் எல்லாருக்குமே ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கிலோ தங்கம் அப்படின்றத கொடுத்து அமைச்சிருக்காங்க. ஒரு கிலோங்க, கொஞ்சம் கிடையாது, ஒரு கிலோ தங்கம் அப்படின்றத ஒரு வந்த ஒரு ஒரு ஃபேமிலிக்குமே வந்து கொடுத்து அமைச்சிருக்காங்க. அந்த தங்கத்தை வந்து தங்க கட்டிகளாக வரும் பார்த்தீங்களா, பாரா. ஸோ அந்த ஒரு ஒரு தங்க பாரா வந்து மொத்தமாக ஒரு கிலோவாக வந்து ஒரு ஒரு செலிப்ரிட்டியோட ஃபேமிலிக்கும் வந்து கொடுத்து அமைச்சிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து ட்ரெஸ்ஸஸ் கொடுத்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விலை மதிக்க முடியாத ஒரு ஒரு ஃபேமிலிக்குமே வந்து தனிப்பட்ட முறையில் காலணிகள், அதாவது ஸ்லிப்பர்ஸ் அப்படின்றது வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காலையில் போடுற ட்ரெஸ்ஸு, நைட்டு போடுற ட்ரெஸ், மத்தியானம் போடுற ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி பிரித்து பிரித்து நிறைய ஆடம்பரமான உடைகள் கொடுத்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து முக்கியமான விஷயங்கள், தங்க நகைகள், நிறைய வைரங்கள்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வந்த எல்லாருக்குமே வந்து சூப்பராக வந்து கவனித்து அமைச்சிருக்காங்க. ஸோ மணமகன் ஹாப்பியோ இல்லையோ, வந்த கெஸ்டஸ்லாம் செம்ம ஹாப்பின்றது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. இதுலேயே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிலையன்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்க ஊழியர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருக்குமே ரெண்டு மாதத்துக்கு தேவையான மளிகை சாமான்கள், வீட்டுக்கு தேவையான பல பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து இலவசமாக கொடுத்துருக்காங்களாம். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருக்குமே வேஷ்டி சட்டைகள், புடவைகள், அவங்க குழந்தைக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்ன்னு சொல்லி இது எல்லாத்தையுமே வந்து கிஃப்ட்டும் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அம்பானி சன்னோட கல்யாணம் வந்து வீட்டுக்குள்ளேயே காதும் காதும் வச்சு முடிஞ்ச மாதிரியும் இல்லை, யாரையுமே வந்து கிட்டத்தட்ட வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டுற மாதிரியும் இல்லை, எல்லாரையுமே வந்து ஸ்பெஷலாக வந்து கவனிச்சிருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க அப்படின்றத தான் சொல்லணும். இது ரொம்பவே சோஷியல் மீடியாவில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக வச்சிருக்கு அப்படின்றதையும் சொல்லலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் அப்படின்னும் போதே நம்ம வரலட்சுமி அண்ட் நிக்கோலாயை மறக்க முடியுமா? எஸ், கண்டிப்பாக அவங்களுமே வந்து கல்யாண கோலத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் வந்து தாய்லாந்தில் இருக்குது, ஃபஸ்ட் பார்ட்டி இருக்குது, செகண்ட் பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை டென்த்து வந்து தாய்லாந்தில் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. பட் இப்போ வரைக்கும் மணமகன் மணமக்கள் அவங்களோட ஃபேமிலிலேருந்து யாருமே அஃபிஷியலாக ஃபோட்டோஸை வந்து இன்ஸ்டாகிராமில் போடவே இல்லை. அப்படி இருக்கும்போது முதல் படியாக வந்து நம்மளோட வரலட்சுமி இன்னைக்கு தான் வந்து அவங்களோட ஃபோட்டோஸை சோஷியல் மீடியாவில் போட்டு என்னை வந்து என்னை கட்டிக்க போகிறவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் என்னோட மாமன்னன் வந்து என்னை வந்து கட்டிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க, நானும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன், அதோட வெளிப்பாடு தான் இது, அது லவ் you அப்படின்னு சொல்லி அவங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் இயர் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.